ஹாய் ப்ரோ, வணக்கம் வாங்க. அருள்மணி அண்ணா வணக்கம். எல்லாருக்கும் மதிய வணக்கம். ஹாய், மதிய வணக்கம். மதிய வணக்கம் அண்ணா வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய். நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? ரொம்ப நாள் லைவ் இல்லையா? ஆமாண்ணா, லைவ் வரல தான். 3 டேஸ். நேற்று வரலையா? ஆமாம், 2 டேஸ் ஆகுதுண்ணா லைவ் வந்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு முடியல ப்ரோ, அதனால் ரெஸ்ட் எடுத்துட்டேன். எப்படி இருக்கீங்க? வணக்கம் அண்ணா. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். நானும் நல்லா இருக்கேன் ப்ரோ. உடம்பு முடியல கொஞ்சம், இப்போ தான் ஓகே. வணக்கம் ப்ரோ. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? ஆமாம் ப்ரோ, கிளைமேட் ஒத்துக்கல. குட் ஆஃப்டர்நூன் அண்ணா. அரசண்ணா வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் ப்ரோ. குட் ஆஃப்டர்நூன் அண்ணா. Good afternoon. சாப்பிட போகணும், இனிமேல் தான் சாப்பிட போகணுமா? ஓகே ஓகே ப்ரோ, சாப்பிடுங்க. ஹாய் பொண்ணு. ஹாய் ப்ரோ, எல்லாருக்கும் ஹாய், வணக்கம் வாங்க, welcome. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 டேஸ் லைவ் வரல. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? What you doing my மாப்பிள்ளை? மித்ரன். மித்ரன் வந்து மாமா கூட போயிட்டார் ப்ரோ. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலையா, அவன் ஓவர் சேட்டை பண்ணுறான், அதனால் வச்சிருக்க முடியலன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாரு. அவங்க ஆஃபீஸ் போயிருக்காங்க 2 பேரும், அப்பாவும் பையனும். இனிய மதிய வணக்கம் மீனாட்சி. மதிய வணக்கம் அண்ணா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க ப்ரோ. எல்லாருக்கும் ஹாய்.
Special lunch Meena? Vegetable rice அண்ணா, முட்டை, வெஜிடபிள் ரைஸ், ஆனியன், அவ்வளோதான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் எந்த ஊரா? நம்ம கள்ளக்குறிச்சி ப்ரோ. 21 பேர் லைவ் பார்க்குறீங்க, ஆனால் வந்து 3 பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. லைக் பண்ணலாம், லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி. பாப்பா ஸ்கூல் இல்லையா? பாப்பா ஸ்கூல் போயிட்டாங்க ப்ரோ. மித்ரன் மட்டும் போயிருக்காரு அவங்க அப்பா கூட. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலையா, என்னை ஃப்ரீயாக இருக்கட்டும்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டார். ஆ ஆமாம் ஆமாம் அண்ணா, இல்லை காலையிலே சமைச்சிட்டேன் நான். மாமாவும் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டார், பாப்பாவுக்கும் கொடுக்கணுமா, அதனால் காலையிலே சேர்த்து சமைச்சாச்சு. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? ஐஎம் சிங்கப்பூரா? ஓகே ஓகே, சூப்பர் ப்ரோ. அங்கேருந்து கூட எங்கள் லைவ் பார்க்குறீங்களா? சந்தோஷம் அண்ணா. பாய் தங்கை, bye. Vegetable rice Meena super. Okay okay அண்ணா, அரசு அண்ணா ஓகே பாய் அண்ணா, பாய். லைக் போட்டாச்சு மீனாட்சி, தேங்க்யூப்பா. நீங்கள் டிபிலே மீனாட்சி தான் வச்சுருக்கீங்களோ? அம்மன் தான் வச்சுருக்கீங்களா? வணக்கம் அண்ணா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் லஞ்சு சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இனிமேல் தான் சாப்பாடு போகணும். ரசம், அப்பளம். அப்படியா? ஓகே ஓகே அண்ணா, சாப்பிடுங்க. நானும் இனிமேல் தான் சாப்பிடணும். காலைல சாப்பாடு 11 மணி ஆயிடுச்சு, இனிமேல் தான் சாப்பிடணும். அண்ணன்னு சொல்லும்போது ரொம்ப அழகாக இருக்கா? ஓகே ஓகே ப்ரோ, ஓகே அண்ணா, okay. Hi Meena, hi bro, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் நல்லா இல்லாத போயிட்டேன், நீங்கள் எல்லோரும் நல்லா தான் இருக்கீங்களா? இருக்குது கிளைமேட் எனக்கு ஒத்துக்கல. காலையில் பழுது சாப்பிட்டேன்னா அப்படின்னா என்னதண்ணா தெரியல, புரிகிற மாதிரி சொல்லுங்கள். பழுதுனா 6 லைக் தானா? ஓகே ஓகே ப்ரோ, எப்படி இருக்கீங்க? எனக்கு மதுரை மீனாட்சி அம்மன் my favourite. அப்படியா? ஓகே ஓகே ப்ரோ. என்ன கூட மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னாங்க, நான் தான் போகவே இல்லை. கண்டிப்பாக வரணும். என்ன கோல்டு மீனா? இல்லை ப்ரோ, கோல்டுலாம் இல்லை, ஃபீவர் முடியல. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இந்த கிளைமேட் ஒத்துக்கல ப்ரோ, படுக்க போட்டுருச்சு ஆளை. Water rice. Oh okay okay bro, பழைய சாதமாக தான் பழுதா? ஓகே ஓகே, அது என்னடா புது டிஷ்ஷாக இருக்குது பழுதுன்னு போது யோசித்தேன் நான். ஓகே ஓகே நான் எல்லாருக்கும் வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய், மதிய வணக்கம்.
Okay bro, okay okay. எனக்கு பழுதுன்னு சொன்னதான் யோசிக்கல டக்குன்னு. ஓகே அண்ணா. எங்கள் வீட்லேயும் சாதம் இருக்கு அண்ணா, அது சாப்பிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் படுத்துருவோன்னு சொல்லிட்டு பழைய சாதத்தை அப்படியே ஓரம் கட்டிட்டேன். ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி வேஸ்ட்டே பண்ணியாச்சு சாப்பாடு. எனக்கு உடம்பு நல்லா இருந்தால் இந்நேரம் நான் சாப்பிட்ருப்பேன். மாமா கொடுத்தாலும் அவரும் சாப்பிட்டுக்குவாரு. அவருக்கு வந்து செட் ஆக மாட்டுது பழைய சாதம். ஆனால் அவர் வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னே சாப்பிட்றாரு. அதனால் அப்படி இருந்து சாப்பாடு கொடுக்கவே இல்லை அவருக்கு. சூடாக சமைச்சே கொடுத்துட்டேன். Hi, good afternoon. Good ஆஃப்டர்நூன்ப்பா எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும், உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆமாம் அண்ணா, அப்படி தான் சொல்லியிருந்தாங்க ப்ரோ. என்னை போக சொல்லியிருந்தாங்க. எப்போ எனக்கு மேரேஜ்க்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணுங்கன்னு. என்னை திருப்பதிக்கெலாம் கூப்பிட்டு போனாங்க. கடைசியில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு என்னை கூட்டே போகல. எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்கணும் கூட்டிகிட்டு போக சொல்லி. ஷார்ட்ஸ்லாம் கலக்கிற மீனா. ஐயோ, அந்த 2 3 டேஸ்க்கு முன்னாடி எடுத்து வச்சிருந்தேன் ப்ரோ. வீடியோவே எதுவுமே இல்லை. அதனால் டெய்லியும் ஒன்று ஒன்று அப்லோட் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கேன் உடம்பு முடியாதால. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் ப்ரோ. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் ப்ரோ. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வருடம் நிச்சயமாக போக வாய்ப்பு கிடைக்கும் கண்டிப்பாக. நான் நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னா உண்மையிலுமே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா ரொம்ப நாள் எனக்கும் ஆசை போகணும்னு சொல்லிட்டு. என்னை ஒரு 2-3 கோவிலுக்கு போக சொன்னாங்க ப்ரோ. மேரேஜ்க்கு முன்னாடியே போக சொன்னாங்க. அப்போ வந்து திருப்பதிக்கு மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டோம் நாங்கள். ஏன்னா எல்லா இதுவுமே அங்கேயே இருக்குது, அதுலேயே உங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் போயிடும் அப்படின்றதால எங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணிட்டாங்க, திருப்பதிக்கு மட்டும் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தான் ஃபஸ்ட்டு போக சொன்னது. ஆனால் அங்கே கூட்டிகிட்டே போகல. கண்டிப்பாக போகணும். மதுரை உங்கள் காத்திருக்கிறேன் மீனா. அப்படி அண்ணா, கண்டிப்பாக வரேங்க அண்ணா. எனக்கு அந்த கோவிலுக்கு வரணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால் கண்டிப்பாக வருவேன், வாய்ப்பு கிடைக்கும். சாப்பிட்டீங்களா ப்ரோ? எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? என்ன லஞ்ச்? நம்ம சேனல் புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வாய் மட்டும் பளிச்சிருச்சுன்னா அண்ணா சக்கரை அள்ளி போட்டுருவாண்ணா. இந்த வருடம் நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கணும் அண்ணா. நம்ம நினச்சா மட்டும் போதாது, அந்த கடவுளும் நினைக்கணும் நம்ம அவங்கள பார்க்குறதுக்கு. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம அவங்கள பார்க்க முடியும். கண்டிப்பாக கிடைக்கட்டும், பார்க்கலாம். திருவிழாவுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் வேடம் அணிந்து இருக்கிறேன். மீனாட்சி அம்மன் அருளால் நான் இருக்கிறேன் மீனாட்சி. அப்படியா? ஓகே ஓகே, சூப்பர் அண்ணா. கண்டிப்பாக நானும் வரணும் அண்ணா, பார்ப்போம். Super bro. Hi bro, எல்லாருக்கும் ஹாய். மதிய வணக்கம். வாங்க. மீனாட்சி அம்மன் கோவில் பக்கம்தான் என் வீடு. அப்படியா அண்ணா? சரிங்க அண்ணா, சூப்பர் அண்ணா. கண்டிப்பாக வரப்போ நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம். இந்த வருஷத்தில் நம்ம எப்படியாச்சும் ட்ரை பண்ணி வந்துடுவோம்.
இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டு போகிறேன்னு தான் சொல்லியிருக்காரு ப்ரோ. அதனால் கம்பல்சரி ஏதாச்சும் ஒரு டைம் கிடைக்கும் வாய்ப்பு, அப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு வந்துடலாம். இப்போல்லாம் எங்கேயும் நகர மாட்டார், வேலை அதிகமாக இருக்குன்னு இது பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கப்போ கேட்டால் வேணால் கூட்டிகிட்டு வருவார், பார்க்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ப்ரோ? சாப்பிட்டாச்சா? எல்லாருக்கும் மதிய வணக்கம். பார்த்தீங்களா, உங்களுக்கு பக்கத்துலேயே வீடு கிடச்சிதுன்னு நினச்சதும் போய் பார்ப்பீங்கள்ல. நாங்கள்லாம் அது ஒரு கனவாக நினச்சிட்டு உட்காந்துருக்கோம். இங்கே மித்ரன் மீனா, மித்ரன் மாமா கூட ஆஃபீஸ் போயிட்டார் ப்ரோ. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலையா, அதனால் வந்து இருந்தால் ரொம்ப சேட்டை பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நீ கூப்பிட்டு போயிட்டார். அதில் நான் காலைல ஹாஸ்பிட்டலுக்கு வரைய போகணுன்னா அவனையும் கூட்டிகிட்டு போக முடியாது. அதனால் வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டார். மதியமாக கொண்டு வந்து விட்டுருன்னு சொன்னார். ஆனால் காணோம், இனிமேல் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். மித்ரன் மாமா கூட ஆஃபீஸ் போயிட்டார் ப்ரோ. அவரும் ஒர்க்குக்கு போயிட்டார். எனக்கு உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புனேன் காலையில், அதனால் அவங்க போயிட்டாங்க. ஓ, டைம் போகலாம் கோவிலுக்கு தான் போவீங்களா? பரவாயில்லண்ணா, enjoy. Hi dear, hi bro, எல்லாருக்கும் ஹாய், வணக்கம், வாங்க, welcome. க்யூட்டாக இருக்கீங்களா? Okay okay, thank you. எல்லோரும் லஞ்சு சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? ஏன் மேக்கப் போடலை? டேப்லெட்லாம் போட்டேன் ப்ரோ, இப்போ ஓகே ப்ரோ உடம்பு. அப்பா நேத்தா முந்தா நேற்றுலாம் படுத்தி எடுத்துருச்சு என்ன. நேற்று கொஞ்சம் பரவாயில்ல, இன்னைக்கு பரவாயில்ல. வணக்கம் அண்ணா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும் ஹாய், மதிய வணக்கம். நம்ம சேனலை புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க ப்ரோ. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? டேப்லெட் போட்டிங்களா மீனா? டேப்லெட் போட்டுண்ணா பரவாயில்லண்ணா, இப்போ உடம்பு பரவாயில்ல. 2 டேஸ்க்கு முன்னாடி ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சி, இன்றைக்கெல்லாம் ஓகே, நல்லா இருக்கேன் நான். எனக்கு அப்பப்போல்லாம் உடம்பு சரியாக ஆகாது ப்ரோ. ஒரு 5 மந்த்து 6 மந்த்துக்கு ஒன் டைம் ஒரு டைம் வந்து உடம்பு முடியாது ரொம்ப ஆகும், அப்படியே சீரியஸாகி படுத்துருவேன். அதுக்கப்புறம் ஒரு 2-3 டேஸ் வந்து அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடுவேன். எனக்கு வந்து அப்பப்போ கோல்டு ஃபீவர் இதெல்லாம் வராது. எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பசங்களுக்குலாம் அப்பப்போ வந்து கோல்டு சளி அப்படின்னு சொல்லிட்டு இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு ரேர் தான், ஆனால் எப்பயாச்சும் அது 3 மாதத்துக்கு ஒரு டைம் வந்தால் கூட என்னை படுக்க போட்டுரும், அந்த அளவுக்கு சிவியராக இருக்கும்.
பாப்பா ஸ்கூல் போயிட்டாங்க ப்ரோ. அவங்களே டெய்லியும் போர்க்களம் பண்ணிட்டு போகிறாங்க, நான் ஸ்கூல் போகல, நான் ஸ்கூல் போகலன்னு. அடுத்த வருஷம் மித்திரன் அனுப்பும் போதாச்சும் அமைதியாக போவாங்களா, இல்லை அவங்க கூட சேர்ந்துட்டு இதுவும் உட்காந்துக்குமான்னு தெரியல. டெய்லியும் அழுதுகிட்டே போகிறாங்க, ஸ்கூல் போகலை ஸ்கூல் போகலை, என்னை நிறைய எழுத சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுது பாப்பா. எனக்கு தெரியவே இல்லை, என்னை எழுத சொல்லிகிட்டே இருக்காங்க, நிறைய எழுத சொல்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க பாப்பா இப்பயே. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆகுது. நடனம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? லாங் டைம் எங்கள் லைஃப் வர்றீங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆகுது நம்ம லைஃப் பக்கம் வந்து. வீட்டில் ஒர்க்கு எல்லாம் முடிச்சாச்சா மீனா? எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு ப்ரோ. சாப்பிட்ற வேலை தான், மற்றபடி எல்லா ஒர்க்கும் ஃபினிஷ். ஒர்க்கெல்லாம் எதுவும் கிடையாது ப்ரோ. வணக்கம் அண்ணா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? என்ன special lunch? Like done. Okay okay அண்ணா. மதுரை மீனாட்சி அம்மனை மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் செல்ல வாய்ப்பு கிடைக்கும். கண்டிப்பாக அண்ணா. நான் முழு மனதாக வந்து சாமி கும்பிட்றேனான்னு தெரியல, வேண்டுறான்னு தெரியல. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் அண்ணா. ஆமாம், அது வேணால் உண்மைதான். நம்ம வந்து ஓகே, நீங்கள் சொல்கிறது தான் சரிதான் அண்ணா. கள்ளக்குறிச்சி வந்தால் அண்ணா, கள்ளக்குறிச்சி வந்தால் பார்ட்டி இருக்குமா அண்ணா? என்னண்ணா என்னை பார்த்து பார்ட்டி கேட்குறீங்க? என்ன கண்ணு 2 நாளாக லைவ் வரல, உடம்பு முடியல அண்ணா. இப்போ தான் சொல்லிகிட்டு இருந்தேன், எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல அண்ணா, அதனால தான் லைவ் வர முடியல. இந்த கிளைமேட் ஒத்துக்கல எனக்கு. இப்போ ஓகே, அதனால தான் லைவ் வரல. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட் ஆஃப்டர்நூன் ப்ரோ, எல்லாருக்கும் ஹாய். ஓகேம்மா சிஸ், நீங்கள் எப்படி இருக்கீங்க சிஸ்? ஓகேவா? நானும் நல்லா இருக்கேன் அண்ணா. ஓ, பார்ட்டி மீன்ஸ் சிக்கன் ஃபிஷ்ஷா? கண்டிப்பாக அண்ணா, கண்டிப்பாக எங்கள் பசங்களுக்கு வந்து காது குத்த ஃபங்க்ஷன் வைப்பேண்ணா. கண்டிப்பாக சொல்கிறேன், இன்வைட் பண்ணுறேன், எல்லோரும் வாங்க வர முடிஞ்சா. வணக்கம் ப்ரோ. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் எல்லாருக்கும் ஹாய். மதிய வணக்கம்.
எல்லோரும் சாப்பிட்டீங்களா? லஞ்ச் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? I very சாரிம்மா தங்கம். ஓகே ஓகே நான் பரவாயில்லண்ணா. ஒர்க் இருந்தால் ஒர்க்கு பாருங்கள். இல்லை ரொம்ப நாள் ஆகுதா லைவ் பக்கம்? அப்படிலாம் ஒரு ஆளுங்க நீங்களாம் வந்ததே எனக்கே வந்து ரொம்ப நாள் ஆச்சுல, மறந்தே போயிடுச்சு. ஆனால் சரி, ஒரு வேளை வர்றது இல்லையாடுது லைவ். ஏன்னா வந்தீங்கன்னா எப்படியும் வந்து சேட் பண்ணாத இருக்க மாட்டீங்க. ஒரு வேளை வர்றது இல்லையாட்டுக்குது அப்படின்னு நினச்சிருப்பேன். அது ஸ்டார்டிங்லாம் நீங்கள் தான் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. ஆனால் இப்போ நீங்களாம் யாருமே காணோம். நானுமே ரெகுலராக லைவ் போகிறதில்ல. நான் இப்போது அப்பப்போ வந்து விட்டு விட்டு போகிறேன்னா அதனால என்னன்னு தெரியல, வரவங்க கூட வரது காணோம். உண்மை பார்த்ததே ஹாப்பி மீனா. ஓகே ஓகே அண்ணா, ஜெயராம் அண்ணா ஓகே. வணக்கம் அண்ணா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய். கண்டிப்பாக ஃபங்க்ஷனுக்கு சொல்கிறேன் ப்ரோ, வாங்க, எல்லாத்தையும் இன்வைட் பண்ணுறேன். ஆனால் இப்போதைக்கு வந்து வைக்கிற இதில் சுச்சுவேஷனில் வைக்கிறப்ப கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு ஒரு நாள் வரும், கண்டிப்பாக அந்த டைம் சொல்கிறேன். Okay bye Meena. Next live இப்போது நெக்ஸ்ட் லைவ் முடிஞ்சால் நைட்டு பார்க்கலாம் ப்ரோ. வணக்கம் அண்ணா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முடிஞ்சால் நைட் லைவ் வரோம் ப்ரோ, வாங்க. உடம்பு பார்த்துக்கோங்க தங்கம். ஓகே ஓகே அண்ணா, கண்டிப்பாக உடம்பு பார்த்துக்கிறேன் அண்ணா. Okay Meena, take care. Okay bro, Jayaram அண்ணா ஓகே ஓகே. வணக்கம் ப்ரோ, வணக்கம். இந்த கிளைமேட் ஒத்துக்கல ப்ரோ. நல்லா வெயில் அடிச்சுட்டே இந்த பனி இருந்ததா, அப்படியே தூறல் 2 நாளாக பட்டுட்டே இருந்ததா, திருக்கி நான் வெளியுமே எங்கேயுமே போகல, வீட்டிலே தான் இருந்தேன். அப்படி இருந்துமே எனக்கு ஒத்துக்கல. இப்போ ஆனால் ஓகே ப்ரோ, கிளைமேட் தான் ஒத்துக்கல, என்ன பண்ணுறது. வணக்கம் அண்ணா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? லஞ்ச் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? வணக்கம் அண்ணா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். Hi. Okay sis, bye. Okay அண்ணா, ஓகே பாய். நெக்ஸ்ட் லைவ் கண்டிப்பாக வாங்க. ஹாய் டியர் தினேஷ்குமார் அண்ணா, வணக்கம், வாங்க, welcome. நடனம் அண்ணா பாய். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக லைவ் வாங்க. Bye bro. வணக்கம் அண்ணா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். என்ன சாப்பிட்டாச்சா? இல்லை ப்ரோ, இனிமேல் தான் சாப்பிட்ணும். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? மேடம் ரொம்ப பிஸி ஆகிட்டீங்க. லியோ ஆனந்த் அண்ணா, நான் பிஸி இல்லை அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு கொஞ்சம் முடியல அண்ணா, அவ்வளோதான். மற்றபடி என்ன பிஸி சொல்லுங்க அண்ணா. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வர வர கண்டு பிடித்ததே கிடையாது மேடம். புரியல அண்ணா, வர வர கண்டுபிடித்ததே கிடையாது மேடமா? நீங்கள் தான் சேனல் வச்சுருக்கீங்க அண்ணா, நீங்கள் தான் பிஸியாக இருக்கணும். என்கிட்ட வந்து என்ன பிஸிங்கிறீங்க? கவலைப்படாத, உனக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். அப்படியே அண்ணா? இல்லை அண்ணா, எனக்கு உடம்பு பரவாயில்ல அண்ணா, நல்லாயிருக்கு. வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். சரிங்க அண்ணா, உங்களுக்கு பெரிய மனசு தான் அண்ணா. எங்களுக்கோசரம் நீங்கள் வந்து வேண்டிக்கிறேன்னு சொன்னதே எங்களுக்கு சந்தோஷம் அண்ணா. பரவாயில்ல, எங்கள் உடம்பு நல்லா இருக்கு அண்ணா. சாப்பிட்டாச்சா நீங்கள்? இல்லை ப்ரோ, இனிமேல் தான் சாப்பிட்ணும். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? லேட் ஆகும் ப்ரோ சாப்பிட்றதுக்கு. இனிமேல் தான் சாப்பிட்ணும். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? லன்ச் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா ப்ரோ? 2 பேர் தான் லைவ் பார்க்குறீங்க. நீங்கள் 2 பேரும் சாப்பிட்டீங்களா ப்ரோ? யார் அந்த நல்ல மனசுன்னு தெரியல, அமைதியாக வாட்ச் பண்ணுறீங்க. வணக்கம் அண்ணா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். வணக்கம் அண்ணா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம்.
சூர்யா மகாலிங்கன் வணக்கம் ப்ரோ, வணக்கம், welcome எல்லாருக்கும் ஹாய், மதிய வணக்கம். சூரியண்ணா ஹாய், வணக்கம். எல்லோரும் லஞ்சு சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? எதுக்கு இப்படி அமைதியாக வந்து லைவ் வாட்ச் பண்ணுறீங்க சொல்லுங்கள் ப்ரோ. வணக்கம் அண்ணா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும் ஹாய். எல்லாருக்கும் மதிய வணக்கம் ப்ரோ, எல்லாருக்கும் ஹாய். 4 பேர் லைவ் பார்க்குறீங்க, 4 பேரும் வந்து ஆளுக்கு ஒரு கமெண்ட்ஸ் கொடுத்தா கூட ரிப்ளை பண்ணலாம். எதுவுமே பண்ணாத அப்படியே அமைதியாக வந்து லைவ் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. டைம் லைவில் வரல. வணக்கம் வணக்கம் ப்ரோ, வணக்கம் வணக்கம். ஃபஸ்ட் டைம் லைவ் வரேன். அப்படியா? Welcome bro, welcome. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் லைவ் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய், வணக்கம். Your name Meena bro, Meena. Okay bro, night live பார்க்கலாம். எல்லாம் வந்து ரெஸ்ட் எடுங்க, வந்து சாப்பிட்டு எல்லாம் தூங்குறீங்களாட்டுது, ஆளே காணும். அஜித்குமார் ஹாய் அக்கா, ஹாய்ப்பா எல்லாருக்கும் ஹாய், வணக்கம். எல்லோரும் ரெஸ்ட் எடுங்க, நைட் லைவ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, பார்க்கலாம். நம்ம கள்ளக்குறிச்சி ப்ரோ, கள்ளக்குறிச்சி. சூரியண்ணா, நாங்கள் கள்ளக்குறிச்சி. வணக்கம்ப்பா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும் hi. Okay bro, okay friends, எல்லாருக்கும் பாய். எல்லோரும் ரெஸ்ட் பார்க்கலாம். பாய் பாய் ப்ரோ.
நெக்ஸ்ட் லைவ் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க ப்ரோ. பார்க்கலாம். Bye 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 bye. Rest எடுங்க எல்லோரும். நாங்களும் ரெஸ்ட் எடுக்கிறோம்.